வணக்கம், welcome to Vignesh Kitchen. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய கொழுக்கட்டை வீடியோலாம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய வியூவர்ஸ்லாம் வந்தனால நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எங்கள் அம்மா அம்மா வந்து மாவு எடுத்துக்க போகிறாங்க.
வெந்நீர் முதல்ல,
சாரி, அதுக்கு முன்னாடி வெந்நீர் வெந்நீர் போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் என்ன யூஸ் பண்ணுறோமா?
நல்லெண்ணெய்
சரி, ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து தேவையான உப்பு. இது ஒரு பக்கம் கொதிச்சுன்னு இருக்கட்டும். இது வந்து இந்து உப்பு போடுறோம், அதனால நாங்கள் உப்பு ஜாஸ்தியாக போடுற மாதிரி இருக்க தவிர வேற ஒன்றும் இல்லை.
வேணும்னா போட்டுக்கோங்க.
வேணும்னா உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. சரி, அடுத்தது மாவு எடுத்துக்கலாமா? எவ்வளோ மாவு எடுத்துக்க போகிறோமா?
இப்போ ஒரு ஒன்றரை கரண்டி மாவு.
ஒன்றரை கரண்டி, ரெண்டு கரண்டி எடுத்துக்கலாமே.
ஓகே,
சரி, இது எவ்வளோ இருக்கும் கரெக்டாக? அப்ராக்சிமேட்டாக ஒரு அரை கப்பு, அரை கப்பு, ரெண்டு கப்பு தான் இருக்காது, அரை கப்பு தான் இருக்கும்.
ரெண்டு கப்பு, அரை கப்பு, அரை கப்பு இருக்கும். ம்
அரை கப்பு மாவு இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் எப்படி மாவு க மாவை கலரலான்னு பார்க்கலாம், மாவை பிசைஞ்சுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து இந்த சூடு போதும். ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து மாவு தான். பட் இதே மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் மாவு ஃப்ரிட்ஜு ஜில்லுப்பாக இருக்கும். அப்போ கொஞ்சம் தண்ணி நல்லா பொங்க பொங்க விட்டுக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம நார்மலாக வச்சுருந்தா போதும் நம்மளுக்கு. சரிங்களா? அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே இந்த பக்கம் இந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக விட்டுக்கலாம். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். இங்கே வச்சு கலருமா. தண்ணி வேணும்னா விட்டுக்கோங்க, நமக்கு தாராளம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ நல்லா கலந்து இதை நல்லா ஒரு மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். நாம கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தண்ணி வச்சு கலந்துட்டு ஒரு அளவுக்கு ஒரு லம்பு மாதிரி வந்தப்பறம் நம்ம வந்து மாவை கலந்துக்கலாம் நாம. ஆமாம், சரி, தண்ணி இப்போ ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமோ? சரி, right right right, okay okay. So எல்லாத்தையும் ஃபைனலாக உங்கள் மாவு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நல்லா கலந்துக்கணும். என்னம்மா?
இப்படி தொட்டால் ஒட்டப்படாது, அது மாதிரி இருக்கணும்.
ஓஹோ, சரி. நல்லா இப்போ இழுத்து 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 நல்லா பிசைஞ்சுக்கிறோம் நாம.
இந்த பதத்துக்கு இருக்கணும்.
ஸோ இந்த பதம் பதம் பார்த்துக்கோங்க. அம்மா அந்த பிச்சு காமிமா, பிச்சு இப்போ அமுக்கி காமிங்க, அப்போ தான் நேயர்களுக்கெல்லாம் புரியும்.
ஒட்டவே இல்லைப்பா.
ஓ, ஓகே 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 ஓகே. ஒரு நிமிஷம் அதுக்கும் க்ளீன் கையை வச்சு தொட்டு பார்க்குறேன், ஒட்டுறதான் பார்ப்போம். ஒட்டலை, சரிங்களா? இது இந்த பதம் இருக்கணும். ஸோ இதை வச்சுட்டு இப்போ நம்ம இடியாப்பம் செஞ்ச அப்புறம் தொடுக்கிறதுக்கு தேங்காய் பால், தேங்காய் சட்னி, வெங்காயம் தக்காளி சட்னி, கார சட்னி, எந்த சட்னி வேணாலும் நீங்கள் தொட்டுன்னு சாப்பிட்டுக்கலாம் நாங்கள் நீங்கள். சரி, இப்போ அழகாக உருட்டி வச்சுட்டு இருக்காங்க எங்கள் அம்மா.
Hotel style kurma.
Hotel style kurma. ஆ அம்மா thank you. Hotel style kurma ஏற்கனவே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் இல்லையா? அதை நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். எண்டு நோட்டிஃபிகேஷன் ஸ்க்ரீன்லேயும் உங்களுக்கு வந்து ஐ கார்ட் லிங்க் கொடுக்குறேன் நீங்கள். ஸோ கண்டிப்பாக அந்த ஹோட்டல் குருமா வீடியோவை பார்த்துட்டு இடியாப்பம் செஞ்சுட்டு எடுத்து செஞ்சு பாருங்க. சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து மாவு பிசைஞ்சாச்சா, அடுத்தது வச்சு எப்படி புழிஞ்சு காணணும்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம இடியாப்ப மாவை வந்து ரெடி பண்ணிட்டாச்சு. எப்படி பண்ணணும்னு நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாவு ரொம்ப தயாரா இருக்கு, ஒட்டிக்கவே இல்லை, ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ என் அம்மா வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த இடியாப்ப தட்டுல எல்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்க போறாங்க. தூக்கு தூக்கி தட்டு. இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு பண்றதுக்கு. என்ன எண்ணெய் என்ன எண்ணெய் நல்லெண்ணெய் தான் தடவிக்கணுங்க.
ந நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் இன்னும்
ஸோ இப்போ எல்லா எல்லாத்தையும் தடவி வந்துடலாம் நாம. இப்போ பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு இட்லி குண்டான் வச்சிருக்கேன். இட்லி பானைன்னு சொல்லுவாங்க இதுக்கு. அதை வந்து நான் வந்து என்ன பண்ண போறேன்னா தண்ணி விட போறேன். தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பக்கம் ஆவி வரட்டும். இன்னொரு பக்கம் வந்து இன்னும் இப்போ வாட்டர் ஒரு இன்னொரு பக்கம் நான் என்ன பண்ண போறேன்னா இந்த மூடி வைக்க போறேன் நான். இது வந்து மூடி கொதிச்சுட்டு இருக்கிற நேரத்துல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த இடியாப்பத்தை வந்து இடியாப்ப தட்டில் எண்ணெய் பூசி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடியாப்பம் இப்போ வாத்து வாத்து காமிக்க போறேன் உங்களுக்கு. இடியாப்பம் புழியறதுக்கு வந்து நான் இன்னும் தனியாக டிவைஸ்லாம் எடுத்துக்க போறது இல்லை. நம்ம வீட்டிலலாம் ஓம பொடியெல்லாம் ஓம பொடியெல்லாம் ஓம பொடியெல்லாம் புழியறதுக்காக நம்ம அச்சு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அந்த அச்சு தான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கு கீழே வந்து நாசல் வந்து பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன பொடி ஓட்டைகளாக இருக்கிற நாசல் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்ப பெருசா இருந்ததுன்னா இடியாப்பம் நல்லாவே இருக்காது டேஸ்ட். அதுக்காக தான் அந்த மாதிரி சொல்றேன் நான். இப்போ நம்ம இதை செட் பண்ணி வந்துடலாம் நம்ம.
எண்ணெயால் அந்த ப்ரெஷ்ஷை வச்சு எண்ணெயை வச்சு நல்லா தடவிடலாம். அது உள்ளே கொஞ்சம் எண்ணெய்.
ஓ ஓகே ஓகே. ஸோ என்ன தடவினா ஒட்டிக்காம இருக்கும். இதுக்கும் இதுக்கும் தடவி கொடுத்துறேன், நம்மளுக்கு யூஸ் ஆகும். கையில ஒட்டிக்காம இருக்கிறதுக்கு இந்த சிலிக்கான் ஸ்பேச்சுலா வந்து நல்லா வந்திருக்கு. அப்போ கூட கையில தான் தேய்ச்சிக்கணும் நம்மளாம், என்ன பண்றது. சரி ஓகே. இப்போ வந்து மாவை இதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஒரு தட்டாக வார்க்கணும். ஒரு ஒரு லேயர் போதும், உங்களுக்கு எப்படி வேணுமோ. அடுத்த தட்டு. இப்போ இந்த மாதிரி நம்ம ஆறு தட்டுக்கு வந்து இடியாப்பம் சுற்றி வச்சுட்டு இருக்கோம் நாம. இப்போ அடுத்தது இதை எடுத்து என்ன பண்ண போறோம்னா நம்ம ஸ்டாண்டில் வச்சு அடுக்க போறோம். இப்போ ஒரு ஒரு ஸ்டாண்டாக அடுக்கிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி இடியாப்பம் ஸ்டாண்ட் அப்படின்னு நம்ம கடையிலலாம் கிடைக்கிறது. இது நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற தங்கவேல் நாடார் அப்படின்ற ஒரு கடை இருக்குது, அதை பக்கம் இங்கே வாங்கினேன் நான். இந்த ஸ்டாண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து கொழக்கட்டை பண்ணுறத கூட இருக்குன்னா கூட இந்த மாதிரி தட்டு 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 அடுக்கி வச்சு பண்ணுறது ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து நம்ம இந்த பாருங்க, இங்கே காமிக்கிறேன் உங்களுக்கு தெரியறதா உங்களுக்கு? அழகா அடுக்கியிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி சூடாயிடுச்சான்னு செக் பண்ணி வந்துடலாம். இப்போ வந்து தண்ணி சூடாயிருக்கான்னு செக் பண்ணலாம். பாருங்க, நல்லா ஆவி வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஸோ நம்ம எடுத்து வந்து வச்சிடலாம். தண்ணி நல்லா ஆவி பறக்கிறது. ஸோ நான் அதை எடுத்து இது உள்ள வைக்கிறேன் நான்.
இப்போ மூடி போட்டு மூடி பத்து நிமிடத்திற்கு வைக்கணும். பத்து நிமிடத்துக்கு எடுத்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம அப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுத்த, அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நல்லா வாசனை வந்துடுச்சு, அதனால தாராளமாக எடுத்துடலாம். நல்லா சூடு ஆவி பறக்க இருக்கு. இந்த நேரத்தில் கை சூடு பொறுக்கிறதுனால நான் தொட்டு பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு பாருங்க. அதனால நம்ம எடுத்துடலாம். நம்ம இப்போ ஒரு நிமிஷம் இருங்க. துணி தான் சரியா வராதுப்பா, கை தான் சரியா வரும். வைப்போம். ம் இப்போ இதை நம்ம வந்து ஒவ்வொரு தட்டாக எடுத்துக்கலாம். வெளில ஒவ்வொரு தட்டாக எடுத்துக்கலாம். நம்ம என்னதான் துணி இருந்தாலும் கையில வர மாதிரி வராது. இப்போ எல்லாம் ஈவனாக வந்துருச்சு. மேல் தட்டு வெந்துருச்சுன்னு சொன்னாலே கீழே இருக்க தட்டை பற்றி நீங்கள் பாதர் பண்ணவே வேண்டாம். இப்போ பாருங்க, எங்கள் அம்மா என்ன பண்ண போறாங்கன்னா அதை அப்படியே கவுக்க போறாங்க. அப்படியே விழுந்துரும் நம்மளுக்கு. மாவு நல்லா வெந்து பாருங்க. பாருங்க, நான் ஒன்று கவுக்க பாருங்க. இப்படி போட்டு இப்படி தூக்கியேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வெளில வந்துடும், வழுக்கிக்கிட்டு வந்துடும் அப்படியே நம்மளுக்கு. இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அடடடடடா, சான்ஸே இல்லடா. இடியாப்பம் சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக இந்த இடியாப்பம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மெத்தட் நம்பர் ஒன். ஸோ இப்போ மெத்தட் நம்பர் டூ என்ன பண்ண போகிறோம்னா, இட்லி தட்டில் வச்சு எப்படி வேக வைக்கணும்னு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. ஸோ மெத்தட் நம்பர் ஒன் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பா பார்த்தாலே சாப்பிடணும்னு உங்களுக்கு தோன்றது இல்லை. மெத்தட் நம்பர் டூவில் வந்து சந்திக்கிறேன் உங்களை.
இப்போ இட்லி தட்டில் போ இட்லி தட்டில் இப்போ இடியாப்பம் பண்ண போகிறோம்.
உறக்க உறக்க.
இடியாப்ப தட்டு இல்லாதவாளுக்கு இட்லி தட்டில் கூட பண்ணலாம்.
ம்
அதனால இது இதில் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ
சரி, ஓகே. என்ன போசிட்டாச்சா?
நானே தெரிவிட்டேன், காமிச்சிட்டேன்.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஆ ம் மாவு வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏழு குழி ஏழு வெள் நிறைய நம்ம வந்து மாவை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண பண்ண போறோம் தெரியுமா? இதையும் ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம் நாம. இப்போ என்ன, அதாவது நல்லா தண்ணி சூடாக எடுத்து இப்போ அம்மா எடுத்து வைக்க போகிறாங்க. இப்போ மூட போகிறோம்.
பத்து நிமிஷம்
ம் ம் ம்
அப்புறமா எடுக்கலாம்.
ஆ சொல்லுப்பா.
உள்ள வச்சிருக்கு. பத்து நிமிஷம் கழிச்சு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து பாத்துக்கலாம்.
சரி, ஓகே.
ஆயிடும். அதுக்கப்புறமா
பத்து நிமிஷம் ஐயா, பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். பத்து நிமிஷம் கழிச்சு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். போல பத்து நிமிஷம் ஆயிடுத்து. நான் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன் நான். அடுத்தது பார்க்கலாம். நம்ம நல்லா வெந்திருக்கும் பார்த்தீங்களா? நல்லா ஆவி பறக்கிறது. அலுமினியம் கேட்கவே வேணாம், சூடு ஜாஸ்தியாகவும் இருக்கும். இப்போ எடுத்துக்கலாம் நாம. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அப்பா நல்லா சுடுது. சரி, இப்போ பாருங்க, பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதான் அது தெரியிருக்கிறதா நான் கையிலே திருப்பி காமிச்சேன் உங்களுக்கு. சரிங்களா? நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ரவுண்டாக பண்ணதோட இதையும் வச்சுக்கலாம். நம்ம
கவுத்தா கூட வரும்.
கவுத்தா கூட அப்படியே கொட்டிடும். நான் காமிக்கிறத கையிலே எடுத்து காட்டு காட்டுறேன் நான். வந்துடும் நம்மளுக்கு கையிலே வந்துடும். கை சூடு இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக எடுத்துடலாம் நாம. பார்த்தீங்களா? நம்மளுடைய ஃபைனல் ப்ராடக்ட் ரெண்டு விதமான இடியாப்பங்களும் ரெடி ஆகிடுது. ஒன்று வந்து இங்கே பாருங்க ரவுண்ட் இடியாப்பம், இன்னொன்று வந்து ஃப்ளாட் இடியாப்பம்.
சின்னது இட்லி மாதிரி.
இது இது இல்லாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்காக தான் நான் ரெண்டுத்தையும் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இடியாப்பம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. எங்களோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இடியாப்பத்தை செய்து பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து விஜயம் பண்ணி எழுதி அனுப்புங்க. சரிங்களா? இதுக்கு உங்ககிட்ட விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். நன்றி, வணக்கம்.